மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும் மண்ணில்.
How are you?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீங்க எப்படி சாப்பிட்டீங்க? உங்க ஃப்ரேம் கொஞ்சம் கிளியராகவே தெரியல எனக்கு.
இப்ப கிளியரா இருக்கா?
இல்ல இல்ல உங்க பேக் சைடு எனக்கு வந்து உங்க இது தெரியல எனக்கு.
கிளியர் அடிக்குதுங்களா?
இல்ல இல்ல பிளாக்கா இருக்கு உங்க பிகைண்ட், உங்க சீன் வந்து தெரியுங்க, விஷுவல் ஆகல என்னோட மொபைல்ல.
ஓ, நானே தெரியலையா?
ஆ எஸ், தெரியல. உங்க இது எனக்கு இங்க வரல.
ஓ, ஆனா நீங்களா எனக்கு தெரியுறீங்களே. ரைட், இருக்கட்டும்.
புரியல புரியல. ஓகே
ரைட், நீங்களா எனக்கு தெரியுறீங்க. ரைட், அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா நம்முடைய சிறப்பு விருந்தினர், அதாவது அவருடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஷாருக் கான்.
okay
அவர் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ்ல பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு இரண்டு வருடமா கேரளாவுல உள்ள கிம்ஸ் இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல்ல ஆபரேஷன் தியேட்டர்ல ஒரு ஸ்கிரப் நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நம்முடைய செவிலிய துறை துறையில வந்து ஆஹ் இவருடைய வாய்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுடைய செவிலிய செவிலிய துறையை பொறுத்த மட்டும் இல்ல, இன்னுமே நம்ம ஒரு சில இடத்துல ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, தனிப்பட்ட முறையிலையும் சரி, நிறைய விஷயங்கள்ல வந்து செவிலிய மக்களுக்காண்டி குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு நபரா இருக்காரு. அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவரு கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இரண்டு வருடங்களா தொடர்ந்து ஸ்கிரப் நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பல சமூக நல விஷயங்கள்லயும் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால முதலாவதாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஷாருக் கான் அவருக்கு ஒரு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க நீங்களாவே பேசிக்கோங்க.
okay, thank you thank you greetings. Thank you greetings Durai. Thank you so much for welcome speech.
Thank you, thank you, thank you for your coming.
Thank you so much.
Right, ஏன்னா செவிலியர் துறை Nursing நர்சிங்கை பொறுத்த மட்டும் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்றதுக்கு ஆளே ஃபர்ஸ்ட் கிடையாது.
As first of all, you intro this Durai.
அப்படி அப்படியே அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருந்தாலும் ரைஸ் பண்ண மாட்டாங்க பயந்துகிட்டு. நீங்க முதல் முறையா ஒரு நர்ஸா ஒரு நர்ஸோட ஒரு ப்ரொஃபஷன் ஒரு இமேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காண்டி இவ்வளோ ஒரு பிஸி ஷெடியூல்லையும் நீங்க அந்த டியூட்டியை வந்து இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு இந்த இன்டர்வியூக்காண்டி நீங்க வந்திருக்கின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. First of all thank you, நம்ம வியூவர்ஸ்க்கும் thank you நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. அண்ட் then ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம், நம்ம ஷாருக் கானுக்கு இப்போ ஒவ்வொரு விஷயமா நம்ம கேட்க போறோம். அவரோட ஒப்பீனியன் என்ன, செவிலியத்துறை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போறோம். வியூவர்ஸ் தயவு செய்து பாருங்க. ஏன்னா நீங்க நர்சிங் ப்ரொஃபஷனலா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கன்ஃபார்ம் நீங்க பார்த்தே ஆகணும். இது என்னோட கட்டளை. ரைட், எனிவே இப்ப நம்ம இன்டர்வியூக்குள்ள போக போறோம். ஷாருக் கான், உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன?
எனக்கு பிடிச்ச கலரா பிடிச்ச கலர்ஸ்ன்னு பார்க்கும்போது தான் black black and white.
Oh super. சரி, நீங்க ஏன் நர்சிங் ஃபீல்ட்ல சூஸ் பண்ணீங்க? உங்களுக்கு உங்களை உங்களோட உங்களை எல்லாம் பார்க்கும்போது நீங்க நல்லா ஒரு ஹீரோ மாதிரி இருக்கீங்க. ஒண்ணு நீங்க ஆக்டரிங் சைடு போயிருக்கலாம், இல்லைன்னா ஒரு சீரியல் சைடு போயிருக்கலாம், இல்ல யூடியூப் சேனல் ஆயிருங்க, ஆங்கர் கூட ஆயிருக்கலாம். உங்களை பார்க்கும்போது ஒரு ஹேண்ட்ஸம் லுக்கா இருக்கீங்க. நீங்க எதுக்கு நர்சிங் ஃபீல்ட சூஸ் பண்ணீங்க? அதுக்கான காரணங்கள் முதல்ல என்ன?
காரணம் வந்து ஒரு எந்தோசிஸ்டிக், ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல நம்மளும் போகணும், ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல நம்மளும் ஒரு பர்சனா இந்த சொசைட்டிக்கு வந்து இந்த இந்தியால வந்து நம்மளும் ஒரு டெடிகேஷனான ஒரு சர்வீஸ் பண்ணணும், ஒரு வேல்யூபிளான ஒரு கோர்ஸ் படிக்கணும், அது ஒரு பர்சனலி ஒண்ணு.
ஸோ பொதுமக்களுக்கு உங்களால முடிஞ்ச சேவைகளை மருத்துவமனையில பண்ணி அவங்களோட நோயை கியூர் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய நோக்கத்துல நீங்க இதை சூஸ் பண்ணிருக்கேன்றீங்க.
பட் because வந்து ஒரு எஸ், கரெக்ட், அதான் துரை. அதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இன்ட்ரோ ஃபர்ஸ்ட். துரை உங்களுக்கு எல்லாம் தெரியாது. Durai is my best friend for my school mate and same college or department same or both. நாங்க ரெண்டு பேரும் சிமிலர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்.
சேஞ்ச் பண்ணிக்கோங்க அந்த வேர்டு. உங்களுக்கு சீனியர் நான் ஸ்கூல்ல.
எஸ், அதான் சீனியர், ரைட், சீனியர் தான். பட் ஸ்கூல்ல சீனியர் அந்த காலேஜ்ல.
ஆனா ப்ரொஃபஷன்ல இப்ப நீங்க எனக்கு சீனியர், ஒரு நர்சிங் ஆபீசர் ஆயிருக்கீங்க. சோ ப்ரொஃபஷன்ல எனக்கு விட நீங்க senior.
Yeah yeah yes yes correct correct.
Exactly.
So இப்போ எதனால நான் நர்சிங் இந்த டிபார்ட்மெண்ட் நான் சூஸ் பண்ணேன்னு ஒரு காரணம் வந்து நான் ஆல்ரெடி இப்போ நான் said, I already talk to you. என்னன்னா நமக்கு ஒரு டெடிகேஷனான ஒரு சர்வீஸ் வேணும். Because வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு ரெஸ்பெக்டான ஒரு ஜாப் வேணும். நமக்கு ஒரு எல்லாரும் யங்கஸ்ட் இந்த பேச்சுலர்ஸ்க்கு ஒரு இருக்கும். நம்ம ஸ்கூல் லைஃப் முடிஞ்சவரை நம்ம என்ன அடுத்து what move on next will be. அப்ப வந்து ஆஹ் அப்ப வந்து நமக்கு என்ன வேணும்? சோ அப்ப தைரியமா இருக்கிறதுக்காக நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னு நிறைய ஒரு டவுட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கூல் இந்த பீரியட் முடியப்ப அப்ப எங்க தலைனா சடன் திங்ஸ் யோசிக்க வரும்போது நான் ஓகே நம்ம எடுத்துக்கலாம் அப்படி இருக்கும் போது நான் ஆக்சுவலி டாக்டர்ஸ் போறதா இல்ல நர்சிங் போறதா ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம எம்பிபிஎஸ் ட்ரை
என்னை கேட்டா நீங்க வந்து ஆக்டரா ஆயிருந்திருக்கணும். நீங்க நீங்க ஆக்டர் ஆகி பல பேருக்கு நீங்க டஃப்பா காம்படிஷன் கொடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனிவே நீங்க நர்சிங் நர்சிங் சூஸ் பண்ணிருக்கீங்க. ஆல் the best. அப்படியே தொடர்ந்து பேசுங்க.
ஆ ஆ ஆ இப்போ ஒரு நான் ஏன் வந்து டிசைட் பண்ணேன் because வந்து நமக்கு ஒரு எம்பிபிஎஸ் எடுக்கலாமா இல்ல நம்ம ஒரு மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில மஸ்ட் should be நம்ம போகணுமே அப்படின்னு எடுக்கும் போது வந்து எனக்கு நம்ம ட்ரை பண்ண அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீட்டுங்கிறது ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷான ஒரு ரொம்ப வைரலா பரவிட்டு இருந்துச்சு. நம்ம பாத்தீங்கன்னா ரொம்ப தமிழ்நாடும் சரி இந்தியா ஃபுல்லா வந்து no NEET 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 நம்ம எல்லாருமே வந்து அகேன்ஸ்டா இருந்தாங்க. Because நிறைய இன்சிடென்ட் நடந்துச்சு, நிறைய பிரச்சனைகள் அந்த தமிழ்நாடு நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஸோ நம்ம ட்ரை பண்ணியுமே not to அது கிடைக்கல நமக்கு போது அப்ப நான் என்ன செஞ்சேன், ஓகே நம்ம nursing B S C nursing bachelor of bachelor of nursing அப்படின்னு எடுக்கும் போது ஈக்குவல் ஆஃப் ஒரு four and half years anatomy or A to Z நம்ம படிக்கிறோம். அதுல பிகின் கொஞ்சம் சிமிலரா இருக்காது, பட் நம்ம அதை வந்து
கண்டிப்பா அதாவது அனாட்டமில வந்து ஏ டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு மேல ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜே படிக்கணும். ஏன்னா அப்படிலாம் படிக்கலைன்னா பாஸ் ஆக முடியாதுல்ல. தொடர்ந்து பேசுங்க.
எஸ், உண்மையாவே நம்ம ஒரு quality of the nurse manager ஆஃபீஸரா இருக்கணும்னா you should for thoroughly for know that for human but body A to Z. அப்பதான் நமக்கு தெரியலன்னா நம்ம ரொம்ப கஷ்டம். நம்ம அதுக்கான குவாலிஃபிகேஷன் அந்த பொசிஷனுக்கான அந்த பிளேஸ்ல நம்ம இருக்க முடியாது. கண்டிப்பா நமக்கு அது தெரிஞ்சிருக்கணும். இப்ப எக்ஸாம்பிள் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றோம்னா அதுக்கு நம்ம என்னோட ஆக்ஷன், அதோட இண்டிகேஷன் என்ன, கான்ட்ரா இண்டிகேஷன் என்ன, எந்த பேஷண்ட்ஸ் கொடுக்கலாம், அதெல்லாம் இவ்வளோ நமக்கு இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம டெப்தா படிச்சா மட்டும்தான் அந்த பேஷண்டோட கண்டிஷனுக்கு நம்ம அதை கொடுக்கவே முடியும்.
ஆனா நம்ம என்னதான் படிச்சாலும் சாரி மன்னிச்சுக்கோங்க இன்டர்ஃபியர் பண்றேன்னு. நம்ம என்னதான் நர்சிங்ல லட்சக்கணக்கா செலவழிச்சு படிச்சாலும் நம்மள சொல்றது என்னமோ ஒரு சின்ன வார்த்தைக்குள்ளேயே அடைக்கிறாங்க இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள். ஏன்னா அதுவும் ஆண் செவிலியரா இந்த செவிலிய பாதையில இருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. ஆஹ் அது மாறும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹ் கண்டிப்பா நீங்க சொல்ற வார்த்தை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இந்தியால வந்து முக்கியமா இன் தமிழ்நாடு நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஒரு பாய் தான் வந்து இந்த நர்சிங் கோர்ஸ் எடுத்து படிச்சவங்களுக்கு என்ன ஒரு கிரிட்டிசிசம் அவங்க பண்றாங்கன்னா, பேடா வந்து கம்பவுண்டர் தானே, நீங்க சிம்பிளா ஒரு ஊண்டை கட்டி இந்த மாதிரி
எக்ஸாக்ட்லி நான் சொல்லணும்னு வந்தேன் ஷாருக் கான், கம்பவுண்டர் தானே அப்படின்ற வார்த்தையை சொல்லும் போது எனக்கு தெரியுது, நாலு வருஷ புத்தகத்தை தூக்கி அவன் கையில கொடுத்து இதை படிச்சு முடிச்சுட்டு நீ பரிச்சு எழுதிட்டு பேசுடா அப்படின்னு சொல்ல தோணும். இருந்தாலும் சொல்ல முடியாது, ஏன்னா தகுதிகள்கிட்ட நம்ம பேசி வேஸ்ட் தான்.
Because ஏன்னா அவங்க அன்எஜுகேட் பீப்புள், அவங்க வந்து விமர்சனம் பண்றதுக்கு மட்டும்தான் அந்த பிளேஸ்ல இருப்பாங்க. அவங்க நம்ம பிளேஸ்ல இருந்ததா அவங்க நல்ல இடத்துக்கு போயிருப்பாங்களே, அவங்க அந்த இடத்துக்கு போகாத காரணம் ஏன்னா இந்த மாதிரி waste of talking, waste of இந்த மாதிரி வந்து ஈஸியா உங்களை லாவிஷா பேசுற மாதிரி அவங்க லாவிஷா லைஃப்ல பண்ணி பண்ணி தான் லைஃபவே லாவிஷா அவங்க போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
அது உங்களுக்கு தெரியுதா துரை?
கண்டிப்பா
அதனாலதான் முக்கியமானத லைஃப்ல வந்து இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நிறைய இந்த சோசியல் மீடியால வந்து அவங்களை பேடா கமெண்ட் பண்றது, பேடான இன்க்ளூசன் பண்றது, அவங்களுக்கு வந்து அது ஒரு ஃபன்னா இருக்கு. பட் அவங்களுக்கு அந்த பண்ணதான் டயர்க்கே தவிர நம்மள மாதிரி ஒரு தைரியமான ஒரு போல்டான டாக்கோ சொசைட்டில சர்வை பண்ணவோ அவங்களுக்கு ஒரு ஒரு செல்ஃப் எஸ்டீமோ செல்ஃப் ஒரு பில்டோ கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்ததாக உங்கள்ட்ட நான் ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல அந்த கருத்துக்கள் எல்லாம் தெளிவா சொன்னீங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி.
Yes.
உங்களோட பேச்சை கேட்பதற்காக முப்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய கமெண்ட், நல்ல கமெண்ட் வருது, கெட்ட கமெண்ட் வருது. வாழ்க்கையில நல்லதை மட்டும் எடுத்துட்டு நாங்க கெட்டதை தள்ளிடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த கெட்ட கமெண்ட்லாம் நாங்க படிக்கிறதே கிடையாது. ரைட், நெக்ஸ்ட் உங்கள்கிட்ட கேட்க விரும்புது, நீங்க தமிழ்நாட்டுல திருநெல்வேலின்ற ஊர்ல ஒரு மெடிக்கல் காலேஜ்ல படிச்சு நர்சிங் ஆபீசர் ஆயிருக்கீங்க அந்த கிங்ஸ் ஹாஸ்பிட்டல்ல. நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுல படிச்சுட்டு கேரளாக்கு போய் ஒர்க் பண்ணணும்னு விரும்புனீங்க?
Yes.
ஏன் choose பண்ணீங்க அப்படி?
This is correct question ask Durai. நீங்க ஏன் நீங்க தமிழ்நாட்டுல ஓகே ஒர்க் பண்ணல, தமிழ்நாட்டுல படிச்சீங்க, ஏன் நீங்க வந்து பிகினிங்கே வந்து கேரளால உங்க ஃபீட்டை வந்து இது பண்ணீங்கன்னு கேக்குறீங்க. Because I I like that Kerala. Because வந்து நான் ஆதியம் ജോലി കയറിയത് வந்து വലിയ ஹாஸ்பிட்டல் வந்து കേരളത്തിൽ. സോ you know Malayalam അറിയോ?
O,
അറിയോ?
எனக்கு கொറിச்சு கொറിச்சு அறியும், கொறிச்சு கொறிச்சு നിങ്ങളെ പോലെ അറിയില്ല.
எனக்கு வந்து ஸோ இன்ட்ரெஸ்ட் കുറച്ച് അറിയോ. മലയാളം ഇഷ്ടമാണ്.
Because more than two years you are working the Kerala, right?
Yes, yes, I like the cup of tea Kerala because yes, yes, நான் சொல்றேன்.
Ah, you but ஒரு சைடு பார்த்தா நீங்க கேரளா காய் ஒரு கேரளா பையன் மாதிரியே இருக்கீங்களே. பொண்ணு பாத்துட்டீங்களா கேரளால?
எஸ் எஸ், அப்படி இருக்க கூட நமக்கு சிமிலரா இருந்து போலாம், அப்படி இருந்துட்டு போலாம்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோட நல்லதா நடக்கும்.
என்ன reason?
ம்
Yes yes correct correct Durai. இப்போ என்னன்னா நீங்க சொல்றீங்க, நீங்க எப்படி கரெக்டா நீங்க கேரளா சூஸ் பண்ணீங்கன்னா, because நான் கர்டசிக்காக போனேன். எதனால நீங்க இந்த அண்டர்லைன் பண்ணிக்கணும். Courtesy, courtesy mean you know that.
ஹலோ, ஆ நமக்கு தெரியும் கர்டசினா என்னன்னு தெரியும்.
சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க, மக்கள் புரியுற மாதிரி.
கர்டசி மீன் வந்து நமக்கு ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்டுக்காக நம்ம எங்க போனாலும் தப்பே கிடையாது. ஸோ Kerala
கண்டிப்பா செவிலிய துறையில மரியாதை என்பது குறைந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு சில இடத்துல கூடிக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் உங்களோட மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டுல இருந்து கேரளாக்கு போயிருக்கீங்க. அந்த மரியாதை உங்களுக்கு கிடைச்சிச்சாங்க?
is respect plus அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனுக்கான ரெஸ்பெக்ட் இருக்கு, அதுக்கான ரிவ்யூ சூப்பரா இருக்கு, அதுக்கான ரிவார்டும் சூப்பரா இருக்கு, அதுக்கான ஒரு பொசிஷனும் கரெக்டா. அந்த இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஃபாரின்ல எப்படி ஒரு ஃபாலோ பண்றாங்க, நான் போன ஹாஸ்பிட்டல் ஒரு international hospital setup or that ஒரு quality of health centre for service in Kerala. அது so much of branches for abroad இருக்கு உங்களுக்கு.
இல்ல இல்ல கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்னாவே பெரிய பிராண்ட் மாதிரி.
You know that.
கண்டிப்பா நீங்களும் ஒரு பிராண்டா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
Yes,
ரைட், இப்போ இந்த நீங்க அங்க போய் ஒர்க் பண்ணதுக்கும் தமிழ்நாட்டுல இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தெளிவா மக்களுக்கு இப்ப சொல்லணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா தமிழ்நாட்டுலதான் நாங்கெல்லாம் ஒர்க் பண்ணோம்.
நான்
இன்னும் நிறைய பேர் படிச்சு முடிச்சுட்டு அப்கமிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ்நாட்டுல இப்ப இந்த நிலவரம் எப்படி இருக்கு கேரளாவை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு நீங்க என்ன விருப்பப்படுறீங்க சொல்றதுக்கு?
கரெக்ட், நான் சொல்றேன். ஏன்னா because நான் டோட்டலி டிஃப்ரெண்ட், ஒரு சிம்பிள் ஒரு நாலேஜ்ல இருந்துமே டிஃப்ரெண்ட் இருக்கு. தமிழ்நாடுக்கும் இருக்கு, அந்த கேரளாவுக்கும் இருக்கு. டிஃபரன்ஸ் ஆஃப் ஸ்டேட் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தாட் உங்களுக்கு தெரியும். கேரளா தான் வந்து எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் தமிழ்நாடை வந்து நான் டாமினேஷனா சொல்லல. Because நாங்க இருந்தனால பார்க்கும்போது அவங்க எப்பயுமே ஒரு எந்தோசிஸ்டிக்கா எல்லாத்தையுமே லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண மூவ் ஆயிட்டே இருப்பாங்க. கரெக்டா மூவ் ஆகுது.
ஆமா, கண்டிப்பா கேரளா வந்து எஜுகேஷன்ல ரொம்ப ஹை லெவல்ல தான் இருக்காங்க.
Because
அது மறுக்கிறதுக்கான காரணம் கிடையாது. ஏன்னா எல்லா வீடுகள்லயும் ஒவ்வொரு செவிலியரும் கேரளால இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அமெரிக்கா, லண்டன் அங்க போய் அப்படியே செட்டில் ஆயிடுறது. அப்படிதானா?
எஸ், அப்படி இல்ல. பட் கேரளா இது ஒரு எதனால சொல்றேன்னா, கேரளா நல்லா கர்டசி கிடைச்சிச்சு, வேலை எஜி- படிச்ச வேலைக்கான உண்மையான பொசிஷன் கிடைச்சிச்சு, அத்தாரிட்டி கிடைச்சிச்சு. அதுக்கான நம்ம சொல்லிட்டே போனோம், ஒவ்வொன்றும் கிடைச்சு. அதுல வந்து நமக்கு இண்டிகேஷன்ஸ் இருக்கு, கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ் இருக்கு, நமக்கு அட்வான்டேஜஸும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து அது வந்து அது நம்ம வந்து தமிழ்நாடுல
டிஸ்அட்வான்டேஜஸ் கண்டிப்பா. எப்படி நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கோ இல்லையா ஷாருக் கான்? நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கோ, ஷாருக் கானுக்கு எப்படி நர்சிங் ப்ரொஃபஷனல் ஒரு முகமோ சினிமா ஃபீல்டு ஒரு முகமோ, அது மாதிரி நல்லது இருக்கு கெட்டது இருக்குன்றீங்க. சொல்லுங்க.
அஹ் நீங்க ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்ட் தான் ஒரு பக்கம். பட் உங்களுக்கு தெரியும், நீங்களுமே வந்து பிகினிங் நீங்களும் நர்ஸா ஒர்க் பண்ணிருக்கீங்க, அந்த ஃபீல்டு ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க.
இல்ல,
எனக்கு I know the personal எனக்கு தெரியும், நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், நம்ம ஒர்க்கிங்கோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பேசியிருக்கோம்.
கண்டிப்பா
அதுல நிறைய வந்து உங்கள்ட்ட எப்படி இருக்கு, நம்ம எப்படி லேர்ன் பண்ணிருக்கோம், அதை வச்சு நம்ம மூவ் பண்ணிருக்கோம் ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து. சோ வந்து நமக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க பீப்புள்ஸ்.
கண்டிப்பா.
பட் தமிழ்நாடை பொறுத்தவரையுமே தமிழ்நாட்டுல வந்து கர்டசி வந்து இருக்கான்னு கிடையாது. Because ஒரு சீனியருக்கு மட்டும்தான் அங்க ஒரு கர்டசி இருக்கு. அந்த இடத்துல ஆக்குபை பண்ணிருக்கவங்களுக்கு மட்டும் தான் அது கிடைக்குது. நம்ம நாலேஜ் ஆனவங்களோ இல்ல லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க போனாலும் சரி, கொஞ்சம் கிளவரானவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு பெட்டான மாதிரி அங்க இருந்தா கூட அவங்களுக்கு அது பிடிக்காது. அவங்கள்ட்ட வந்து எப்படி அவங்கள டாமினேட் பண்ணலாம், அவங்கள எப்படி வந்து
அப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, நீங்க வந்து இரு, நான் இதை குறுக்கிடுறதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்க பிஎஸ்சி படிச்சாலும் சரி, ஏஎன்எம் படிச்சாலும் சரி, ஜிஎன்எம் படிச்சாலும் சரி, எம்எஸ்சி படிச்சாலும் சரி, தமிழ்நாட்டுல அந்த வேறுபாடு கிடையாது அப்படின்றத நீங்க முன்வைக்கிறீங்களா?
ம் கரெக்ட்.